நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar sps Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் கும்பகோணம் எஸ் அனாசையாவில் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது எது யோகம், எப்படி கிரகம் வந்தால் ராஜயோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். பொதுவாகவே மனிதராக பிறந்துவிட்டால் அவர்கள் ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு ஆசைப்படுவது ஒன்று. எல்லோருக்கும் அது மாதிரி வாழ்க்கை அமைவதில்லை. பூர்வ புண்ணிய பலத்தாலும் முன்னோர் செய்த புண்ணியத்தாலும் கிரக அமைப்புகள் பிறக்கும் காலத்தில் சரியாக அமைந்துவிட்டால், அந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால், ஒரு சாதாரண ஜாதகன் கூட, ஏழை வீட்டில் பிறந்தவன் கூட கோடீஸ்வரனாகவோ அரசனாக வாழ்வதற்கு தகுதி வந்துவிடும். கிரகங்கள் பலமாக இருப்பது மட்டுமல்ல, திசாபுத்தியும் நடைமுறைக்கு வர வேண்டும். ஒருவன் ராஜாவை போல் வாழ்வதற்கும் அல்லது ராஜாவாக இருப்பதற்கும் அவனுக்கு அமையும் கிரகங்களே முக்கிய காரணங்கள். ஜோதிட சுருதிகள் ஒருவன் அரசனாவான் அல்லது ஆண்டியாவான் அல்லது அரசனுக்கு சமமாக வாழ்வான் என்று விதியில் இருந்து கிரகங்கள் அது மாதிரி அமைந்து திசாபத்தின் நடைமுறை தொடர்ந்து வந்துவிட்டால் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து கொண்டே போகும். அதில் மாற்று கருத்தில்லை. ஒரு சாதாரண வீட்டில் பிறந்து இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாகவும் அரசியல் துறையில் கொடிகட்டி பறக்க தகுதி பெற்றவராகவும் பல அடி ஆளடிமையில் வைத்து வேலை வாங்கும் தகுதி பெற்றவராகவும் இருப்பது ஒரு இருக்கும் அமைப்பு எப்படி இருந்தால் இருக்கும் என்பதை பார்ப்போம்.
உதாரண ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது நாலு நாற்பது ஏஎம். பிறந்தது கரூர் மாவட்டம். இவரோட நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம். பாதம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாதம். ராசி தனுசு ராசி. லக்கணம் மேச லக்கணம். லக்கணத்தில் சூரிய பகவான், லக்கணத்தில் செவ்வாய், லக்கணத்தில் புதன், லக்கணத்தில் செவ்வாய். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் நாலு லக்கணத்தில். லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்சம். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் ராகு. லக்கணத்துக்கு பதினொன்றாம் ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் தனுசில். லக்கணத்துக்கு பதினொன்றில் கேது பகவான். இது கிரக அமைப்பு. பிறக்கும்போது கேது மகாதசி மூன்று வருஷம் நாலு மாதம் இருபத்தி மூணு நாள். அதன் பிறகு சுக்கிர செய்கிற வருஷம், சூரிய ஒரு ஆறு வருஷம், சந்திரசூர் பத்து வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம். ஜாதகர் வந்து இருபத்தி மூணு வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டார் என்று அரசியல் துறையில் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை, குழந்தை, பொருளாதாரம், சுயதொழில் அனைத்தும் இருக்க அமைந்திருக்கிறது. அதாவது அந்த பகுதியில் இவருக்கு ஒரு சரியான மிகச்சிறந்த ஒரு மதிப்பு மரியாதை கொண்டு புகழ் பெற்றவர். விவிஐபின்னு சொல்லக்கூடிய வரிசையில் இருப்பவர். சின்ன வயசு தான். காரணம் அதுக்கு யோகம்தான் காரணம். சரி, இவர் வந்து ஒரு அரசனுக்கு சமமாக, அதாவது அனைத்தும் வைக்கிறது. தோட்டம், காடு, வாகனங்கள், ஆளடிமை, மாளிகை போல் வீடு, செல்வாக்கு, எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு பெற்ற ஜாதகம். அதற்கு காரணம் கிரக அமைப்பே காரணம். ஜோதிட நூலில் மங்களேஸ்வரர் நூறு பாடல் பாருங்கள், அருமையான பாடல். மங்களேஸ்வரர் நூலில் அற்புதமான பாடல். சேயவன் மறியில் ஆட்சி செம்பொன்னும் கடகமேற துயதோர் குனன்றில் சுதன் ஜென்ம வீடானால் நேயமாம் உலகாலும் நிருமனே யாவான்று சேயவன் தமக்கு யோகம் செப்பிடு தீரமாயின் பாட்டு. அற்புதமான பாடல். சேயவன் மறியல் ஆட்சி செம்பொன்னும் கடகமேற துயதோர் பா துயதோர் வளர்த்திருக்க சுதன் ஜென்ம சுதன் ஜென்ம வீடானால் நேயமோடு உலகாலும் நிருபனே ஆவான் என்று சேயவன் தனக்கு யோகம் செப்பிடு தீரமாக ஒரு பாட்டு. அருமையான பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்களா? சேயவன் என்றால் செவ்வாய், மரி என்றால் மேசம். செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெற்று, செம்பொன் என்றால் குரு பகவான், அவர் கடகத்தில் இருந்து, துயதோர் அதாவது லக்கணத்தையோ தூய கிரகம்னா அந்த லக்கண சுபாதிபதிகள் மறையாமல் இருக்க வேண்டும். தூயதோர் சுதன் ஜென்ம வீடானால் நேயமாய் உலகியாலும் நிரூபணையாவன் என்று சேயவந்தனக்கு செப்பீடு யோகம் பாட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் மேச வீடாகி மேசம் வந்து ஜென்ம லக்கணமாக இருந்து அதில் செவ்வாய் ஆட்சி பெற்று கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று மற்ற கிரகங்கள் கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகன் அரசன் அல்லது அரசனுச்சமாக இருப்பான் என்பது பாடல். இவருக்கு பாருங்க, மேச லக்கணம் தான் கட்ட அமைஞ்சிருக்கு. லக்கண செவ்வாய் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்காரு. லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல குரு உச்சம். இந்த பாட்டு ரெண்டே வரி மட்டும்தான். லக்கணம் மேசமாக இருக்கணும், லக்கண செவ்வாய் அங்கேயே ஆட்சி பெறணும், லக்கணத்துக்கு நாலில் குரு உச்சமாக இருக்கணும். மற்றபடி கிரகங்கள் கெடாமல் இருக்கணும். உதாரணத்துக்கு பஞ்சமாதிபதி, சுகாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி கெடாமல் இருக்கணும். இவருக்கு பாருங்க, லக்கணத்துக்கு இரண்டு கூடிய சுக்கிரனும் ஏழு கூடிய சுக்கிரனும் லக்கணத்தில், லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்தில், ஐந்தாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, லக்கணாதிபதி அனைவரும் லக்கணத்திலே. இது ஒரு சிறப்பான யோகம்தான். இப்படி அமைந்தால் அந்த ஜாதகன் அரசாத தகுதி பெறக்கூடியவன் என்று பாட்டிருக்கு. இவர் அரசியல் தொடர்போடு இருக்கார். அடுத்த கட்ட பதவிக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கார். ஒரு முக்கிய பதவிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த அளவுக்கு செல்வாக்கு, பல கோடிகளை சம்பாதித்து செல்வாக்காக இருக்கிறார். சரி, இது மட்டும் போதுமா என்றால் இது உண்மைதான் என்பதை நிரூபிக்க இன்னும் இன்னொரு பாட்டு ஒத்துழைக்கிறது. நவீன சிந்தாமணி என்ற நூலில் இன்னொரு பாட்டு அருமையான பாட்டு அது சொல்லாங்க பாருங்க. போற்றிடும் உயிரோன் தக்க புகழுடைய கேந்திரத்தில், போற்றிடும் உயிரோன் தக்க புகழுடைய கேந்திரத்தில் வீட்டிட வாக்கானோடு, அதாவது வாக்கினோடு வியன்மிகு பஞ்சமத்தோன் நோக்கிட வந்தோர் ஆட்சி நுணுக்கம் அரசியல் இயக்க ஊக்கம் பெற்று வாழ்வில் உயர்ந்திட வல்லவராவின் பாட்டு. இது நாலு வரி பாட்டு தான். மீண்டும் பாட்டை நினைவுபடுத்தி பாருங்க. போற்றிடும் உயிரோன் தக்க புகழுடைய கேந்திரத்தில் வீற்றிட வாக்கானோடு வியன்மிகு பஞ்சமத்தோன் நோக்கிட வந்தோர் ஆட்சி நுணுக்கம் அரசியல் இயக்க ஊக்கம் பெற்று வாழ்வில் உயர்ந்திடும் வல்லவராமே என்பது பாட்டு. இந்த பாடலுடைய நம்பர் பதினோராவது பாட்டு. புக்கு வந்து எடுத்து ப நூலிருந்து எடுத்து படித்து பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பாருங்கள். அதாவது உயிரோன் லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புகழுடைய கேந்திரத்தில் கெடாமல் இருக்கணும். லக்கணத்தில் ஆட்சி பெறலாம், நாலில் பலம் பெறலாம், ஏழில் இருக்கலாம், பத்தில் இருக்கலாம், அது குற்றம் இல்லை. ஆனால் லக்கணாதிபதி கெடக்கூடாது. தக்க ல புகழுடைய லக்கண கேந்திரத்தில் லக்கணத்தில் கேந்திரம் பெற்றிருக்கார் ஆறு லக்கணாதிபதி. அது மட்டுமா, வாக்கோன் இரண்டாம் சொல்லக்கூடிய கிரகமும் வியன்மிகு பஞ்சமத்தோன் ஐந்தாவது சொல்லக்கூடிய கிரகமும் எங்கே இருக்கணும்? ரெண்டு சேர்ந்து இருக்கணும், பார்த்துக்கணும், கெடாமல் இருக்கணும். இவருக்கு பாருங்க, இரண்டாம் சுக்கிரன் லக்கண கேந்திரம், அஞ்சாம் செவ்வாய் சாரி ஐந்தாம் சூரியன் லக்கண கேந்திரம், அவங்களும் சேர்ந்துட்டாங்க. இப்படி சேர்ந்துட்டா லக்கணாதிபதி கேந்திரத்திலிருந்து இரண்டாம் அதிபதியும் ஐந்தாவதையும் பழுதில்லாமல் பலம் பெற்று சேர்ந்தாலும் பார்த்து கொண்டாலும் பலம் பெற்றாலும் என்ன பலன் என்ன கேட்டீங்களா, ஆட்சி நுணுக்கம், அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட அறிவு இருக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட அறிவு இருக்கும், அது சம்பந்தப்பட்ட பயிற்சி தொடர்பு இருக்கும். அப்படி இருந்து அவங்க வாழ்வில் உயர்ந்துருவாங்க. அரசியல்வாதி தொடர்பால் வாழ்க்கை உயர்ந்துருவாங்க, அரசியல்வாதி தகுதி பெற்றவங்க என்பது பாடல். இவர் வந்து அரசியல் வாழ்க்கை இருபத்தி மூணில் ஆரம்பித்தவர். என்னைக்கு சூரிய சந்திச்சோ அதுலேருந்தே அரசியல் தொடர்பு இருக்குது, பெரிய பதவியில் இருக்கார், அதாவது அரசியல் உள் கட்சி பொறுப்பில் இருக்கார். அடுத்த கட்டம் ஒரு எம்எல்ஏவோ எம்பி வரதுக்கான முயற்சிக்கு நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு சொன்னால் இந்த கிரகம் எப்படி பார்த்தீங்களா, அரசியல் தொடர்பு, பெரிய மனிதர் தொடர்பு, தொடர்ந்து சம்மந்த அரசியல் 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 சம்மந்தப்பட்ட நாலேஜ் எல்லாமே இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் கிரக அமைப்பே காரணம். அப்போ இந்த ஜாதகத்தில் இரண்டு பாடல் வலுப்பெற்று அமைந்திருப்பதால் இவர் ராஜயோகத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் முக்கியம். ராஜயோகம் என்று சொன்னால் அரசனாக இருப்பது, அரசு தொடர்பு இருப்பது, அரசு வாழ்க்கை வாழ்வது, இதுக்கு சமம் சமம். அதே மாதிரி அனைத்து சுகங்களையும் அணியக்கூடிய, அனைத்து பாக்கியம் அணியக்கூடிய அனை அனைத்து பாக்கியத்தையும் அணியக்கூடிய தகுதி பெற்றது. இவருக்கு நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல வீடு, நல்ல வாகன வசதி, நல்ல செல்வாக்கு, சமூகத்தில் பெரிய கௌரவமான அமைப்பு இருக்கிறதுக்கு காரணம் கிரக அமைப்பு. வயது குறைந்த வயது தான், நாற்பத்தி வயசு ஆகுது. இந்த ஜாரு பதினஞ்சு வருஷத்தில் அது வந்த திசை பாருங்க, ஆரம்பத்தில் கேது திசை வந்து ஒரு மூணு வருஷம் அஞ்சு மாதம், அதுக்கப்புறம் சுக்கிர இருபது, சூரிய அது பாருங்க, சுக்கரசை இரண்டு ஏழு கோடி சுக்கிரன் லக்கண கேந்திரம் மட்டும் வலுவாக இருக்கார். கல்யாணத்தை இளமையிலே கொடுத்துருச்சு. ஒன்று சூரிய திசை அடுத்த ஆரம்பம், சூரிய லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி, அவரும் கெடல, லக்கணத்தில் பலமாக இருக்கார். அதுக்கப்புறம் சந்திர திசை, அவரும் கெடல பலமாக இருக்கார் திரிகோணத்தில். அதுக்கப்புறம் செவ்வாய் திசை போடிக்கிட்டு இருக்கு, அவரும் பலமாக இருக்கார். பாருங்க, ஒரு ஜாதகத்தில் இப்படி கிரகம் வந்தால், இப்படி கிரகங்கள் அமைந்து திசாபை தொடர்ந்து வந்துவிட்டால் எப்படி இருக்கும்? ராஜா வாழ்க்கை வந்துவிடும் அல்லவா? சரி, இது ரெண்டு பாடல் சொல்லிட்டோம், கிரக வழக்கு சொல்லிட்டோம். துணைவிதின்னு கேட்டீங்களா பார்த்தீங்களா, இவருக்கு ஒரு ஜாதகத்தில் ரெண்டு பாடல் மட்டும் இல்லை, அதை விட துணைவிதி பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு பகவான் குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று லக்கணத்துக்கு ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி பெற்றாலும் அல்லது உச்சம் பெற்றாலும் அது ஹம்சயோகத்தை சேரும். பஞ்சமகாபுருஷத்தில் ஒரு யோகம், அது நல்ல பணவரவை கொடுக்கும், மக்கள் அந்தஸ்தை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும் அந்த ஹம்ச யோகம். இவருக்கு ஹம்சயோகம் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகமுமே கேது பகவான் நின்ற வீட்டு அதிபதியோ அல்லது சாரநாதனோ ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த ஜாதகர் கோடீஸ்வரன். இவருக்கு கேது பகவான் வந்து குருஷாத்தில் இருக்கார், குரு உச்சம் பெற்றிருக்கார். அப்படிங்கும்போது ஜாதகர் கோடீஸ்வரர் இருக்கிறதுக்கு தகுதி பெற்றவர். அந்த ரெண்டாவது விதியும் ஒத்துழைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகத்திலுமே சுப ஆதிபத்தியம் மட்டும் கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் அதுவும் யோகமே. இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு நான்காவது சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன், அவர் ஒன்பது இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் சொல்லக்கூடிய குரு குரு பகவான் நாலு இருக்கார். நான்கும் ஒன்பதும் பரிவர்த்தனை, அதுவும் சிறப்பான பவர்.
அதுவும் ஜாதகம் பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்து, தாய் வழி சொத்து என்ன கிடைச்சிருக்கு. அதுவும் இவருடைய பொருளாதாரத்தை, தகுதியை, செல்வ நிலையை உயர்த்திருக்கு. சரி, அது மட்டும் போதுமா? எந்த ஒரு ஜாதகத்திலும் எவ்வளவு பேர் யோகம் இருந்தாலும் லக்கணாதிபதி பலமாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை விதி. அதில் பார்த்தால் லக்கணாதிபதி பலம், லக்கணத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். அவரோடு பஞ்சமாய் சம்மந்தப்பட்டிருக்கார். பஞ்சமாய்னா ஐந்து கூடிய கிரகம் சூரியன், அவர் உச்சம். ஒரு ஜாதகத்தில் அடிக்கடி சொல்லுவேன், லக்கணாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் அவரும் விஐபி ஜாதகமே. ஆனால் இந்த மூணு வரும், இந்த மூன்று பேரும் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்கணும், பலகீனம் இல்லாமல் இருக்கணும். பலகீனம்னா நீச்சம் அடையக்கூடாது, பகை பெறக்கூடாது, அஸ்தமாகக்கூடாது. இல்லை சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி, ஒன்றன் தொடர்பு, செவ்வாய் நாலாம் பறவையா குரு பார்த்துறார். ஆக ஒன்று ஐந்து ஒன்பது பலமாயிடுது. அது மட்டுமா, ராசிக்கு எடுத்துக்கங்க. ராசிக்கு பார்த்தா ராசிக்கு ஐந்து லக்க ஐந்து கூடியவர் செவ்வாய், ஒன்பது கூடியவர் சூரியன், லக்கணாதிபதி குரு, மூவரும் சேர்ந்துடுறாங்க. அங்கேயும் பார்வை வந்துடுது. அப்போ லக்கணத்துக்கும் அதே மாதிரி கிரக அமைப்பு இருந்து ராசிக்கும் அதே மாதிரி அமைப்பு இருந்துன்னா அவங்க ஒரு விஐபி வர வா வளக்கூடிய வாழக்கூடிய வளரக்கூடிய அமைப்பு கொடுத்துரும். லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒன்று ஐந்து ஒன்பது சம்மந்தப்பட்டால் பிரபல ஜாதகம், விஐபி ஜாதகம், அதுவும் சரியாக வருகிறது. இதில் ஒரே ஒரு மைனஸ் கேட்டிங்களா, லக்கணத்துக்கு ஐந்தில் பாவர் இருப்பதால், சனி பகவான் ராகு இருப்பதாலும் அவர் கேது பார்ப்பதாலும் இவருக்கு ஆண் குழந்தை இல்லை, இரண்டு பெண்கள் மட்டுமே. அந்த ரெண்டு ரெண்டு பெண்களுமே உயர்ந்த கல்வி படிச்சுட்டு கல்யாணத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆக எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஐந்தில் பாவர் இருந்தால், குறிப்பாக லக்கணத்துக்கு பாதகாதி அமர்ந்திருந்தால் புத்திரவாசம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் புத்திரக்காரன் குரு பகவான் கெடாமல் இருப்பதால், லக்கணாதிபதி பலமாக இருப்பதால், ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றிருப்பதால் வாரிசு உண்டு. வாரிசுனா பெண் குழந்தை இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் பாடல் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் மிக சிறந்த வாழ்க்கை வாழ்வார் என்பதை கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.